Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இன்னொரு குக்கிங் வீடியோ. இது என்ன வீடியோ சொல்லிச்சோன்னா, மீனில் வந்து டெவல் செய்ய போகிறேன். ஸோ அதை ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட் தேவையான பொருள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி மீனையுமே கழுவிட்டேன். கழுவி மஞ்சள் தூள் போட்டு உப்பும் போட்டு பிரட்டி வச்சுட்டேன். அதை வந்து இப்போ பொரிச்சு எடுக்கிறேன். ஒரு நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையுமே பொரிச்சு எடுக்கிறேன். ஸோ நீங்கள் யாரெல்லாம் இப்படி மீனில் டெவல் செய்து சாப்பிட்டுருக்குறீங்க சொல்லி சொல்லுங்கள். நான் கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்ப்பேன். அதால் வந்து கத்தரிக்காய், பாகற்காய், மீன், முட்டை எல்லாத்துலேயுமே டெவல் செய்து சாப்பிட்றது. ஸோ உங்களுக்கு வேணுமெண்டா சொல்லுங்கள். நான் பாவக்காய் இல்லை எப்படி டெவல் செய்கிறது அந்த வீடியோக்கள் எல்லாமே போடுறேன். மீனை நல்லா பொரிச்சு எடுத்த பிறகு அந்த நான்ஸ்டிக் பேன்லேயே கடுகு போடுறேன். கடுகு போட்டு கடுகு வந்து வெடித்து வரைக்குள்ள வெங்காயம் போடுறேன். பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன். கொஞ்சம் நிறையவாகவே சேர்க்குறேன். டெவலுக்கு வந்து வெங்காயம் வந்து நிறைய சேர்க்கணும், அதால் நிறைய சேர்க்குறேன். அதோட வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பையில் எல்லாத்தையும் போட்டு ஒன்றாக கிளறி விடுறேன். ஸோ வெங்காயம் வந்து பொரிஞ்சு அரைப்பதத்துக்கு வர நேரம் இதோட வந்து கருமிளகாயும் சேர்க்குறேன். வெங்காயம் எல்லாம் பொரிஞ்ச பிறகு கறிமிளகாய் சேர்த்தோம்னு சொல்லி சொன்னால் கறிமிளகாய் பொரியிறதுக்கு இடையில வந்து வெங்காயம் கருகிரும். அதால் வந்து வெங்காயம் வந்து அரைவாசி பொரிஞ்சு வரைக்குள்ளேயே நான் வந்து கறிமிளகாயும் சேர்த்து ஒன்றாக பொரிக்கிறேன். அதை பொரித்து முடிஞ்ச பிறகு நல்லா வதங்கின பிறகு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். பெருஞ்சீரகமும் கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோடனே அதுக்கு பிறகு வெட்டி வச்சிருந்த தக்காளி பழத்தை இதோட சேர்க்குறேன். தக்காளி பழத்தோட சாறு வந்து இந்த தாளிதத்தில் வந்து வெங்காயம் மிளகாயில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கணும். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விட்டுருந்தா தக்காளி வந்து நல்லா வதங்கிடும். அடுப்பை வந்து கூட்டி வச்சுருந்தோம்னு சொல்லி சொன்னால் த எல்லாமே வந்து எரிஞ்சிரும், அப்படி அடியில் அடி பிடிச்சிரும். அதால் வந்து நானும் அடுப்பை வந்து குறைச்சிட்டு எல்லாத்தையும் வதக்குறேன். இவையெல்லாம் வதங்கி முடிய ஏற்கனவே இடித்து வச்சுருந்த உள்ளியை வந்து இதோட சேர்க்குறேன். இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். உள்ளியில் உள்ள பச்சை வாசனை வந்து போகணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு நான் வதங்கி பச்சை வாசனை போன பிறகு அதோட வந்து பொரித்து வச்ச மீனை வந்து சேர்க்குறேன். மீன் வந்து நான் கொஞ்சம் நல்லா பொரிச்சிட்டேன். ஆனால் கொஞ்சம் அரை பதத்துக்கு பொரிச்சு எடுத்தால் இன்னுமே நல்லா இருக்கும். முருகினாலும் ஓகே, ஆனால் க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதால் வந்து அரைப்பதத்துக்கு பொரிச்செடுத்தால் நல்லா. மீனை அதுக்குள்ளே கொட்டிட்டு மீனை வந்து ந வெங்காயம் அந்த வதக்கலோடு சேர்கிற மாதிரி மீனையுமே நல்லா கிளறி விடுறேன். அதுக்கு பிறகு தேவையான அளவு கட்டத்தூள் போட்டு அதையுமே இந்த மீனோடையும் இன்க்ரீடியன்ஸோடையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விடுறேன்.
டெவலுக்கு வந்து கட்டத்தூள் சேர்க்குறதான் நல்ல தூளை விட நானுமே கட்டுத்தூள் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கட்டுத்தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட வந்து மிளகுத்தூளும் சேர்த்தாலும் இன்னும் வாசமாகவும் நல்லாவும் இருக்கும். நல்லா அடி பிடிக்காத மாதிரி நல்லா இது எல்லாத்தையும் வந்து கரண்டியால் வந்து நல்லா கிளறி விடுறேன். கிளறி விட்டு வந்து மிளகுத்தூள் சேர்க்கிறேன். மிளகுத்தூளுமே எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து கொண்டால் சரி. ஏற்கனவே கட்டுத்தூள் சேர்த்துருக்கிறோம். அதே மாதிரி மிளகுத்தூளையும் வந்து எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நாங்களும் அப்படி தான் மிக்ஸ் பண்ணி விடுறோம். ஏனென்றால் இது வந்து எரிய பார்க்கும். அதால் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட வந்து சோஸ் சேர்க்குறோம். தக்காளி சோஸ் சேர்த்து நல்லா கிளறி விடுறோம். தக்காளி சோஸ் சேர்க்க இன்னுமே இனிப்பு புளிப்பு எல்லாமே சேர்த்து டெவல் வந்து இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி தான் இந்த டெவல் செய்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ கைஸ், எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் இந்த வீடியோக்கள். வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் வந்து நான் போடுவேன். அதுக்கு வந்து நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you, bye.